வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா. இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி திருமுகச்சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்செய் கழல் தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறி விண்டு மருகோனே வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில் வீரா அருகுரு மங்கை ஒடுவிடை உந்து மமலனுகந்த முருகோனே அருள் சேரி பந்தனையிலிருமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா. திருமுகச்சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்செய் கழல் தாராய். சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சரணம் முருகையா சுவாமி சரணம் முருகையா, சுவாமி சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.